Hi, welcome to Pathu Vlogs. மழைக்காலம் வந்தாச்சு. மழை நாட்கள் வந்தாலே குளிர், தொண்டை வலி, காய்ச்சல், வைரஸ் இது எல்லாமே வந்து ரொம்ப சாதாரண விஷயமா ஆயிடுச்சு போகலாம். ஸோ ஆனால் நம்ம சில எளிய வீட்டு குறிப்புனால இது எல்லாமே நம்ம தவிர்க்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன சேஞ்சஸ் லைஃப் ஸ்டைலில், பட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோவில் தினசரி வாழ்க்கையில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த மழை காலத்துக்கு வெந்நீர் குடிக்கிறது தான். ஸோ மழைக்காலம் வந்தாலே கண்டிப்பாக பச்சை தண்ணி குடிக்கவே கூடாது, வெந்நீர் தான் குடிக்கணும். இது குடித்தாலே தொண்டை பிரச்சனைலாம் கண்டிப்பாக போயிடும். தொண்டை பிரச்சனை வரவே வராது. டெய்லி வெந்நீர் குடிக்கிற ஹேபிட் இருந்தாலே ரொம்ப நல்ல விஷயம். ஸோ செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இஞ்சி துளசி டீ. ஸோ இஞ்சி நம்ம காய்கறி கடைக்கு போகும்போது கண்டிப்பாக வாங்குவோம். துளசி வீட்லேயே இருக்கும், மிளகு வீட்லேயே இருக்கும். ஸோ டெய்லி காத்தால நார்மல் இந்த மில்க் காஃபி, டீ இதெல்லாம் குடிக்கிறதுக்கு பதிலாக இஞ்சியை கொதிக்க வச்சு அதில் துளசி மிளகு சேர்த்து குடித்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த கோல்டெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா இந்த ஸ்லிப்பர்ஸு, ஷூஸு வெளியில் போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா வீட்டில். ஸோ அவள் போயிட்டு வரும்போது இந்த மழை காலத்தில் எல்லாமே ஈரமாக தான் இருக்கும். இந்த ஷூ, செருப்பு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ணணும், அப்பப்போ வெயில் காயும் போது ஒரு ட்ரை கிளாத்தில் தொடச்சி மாடி படிக்கட்டுலையோ இல்லை எங்கே வெயில் வருதோ அந்த இடத்துல அதை வச்சு கொஞ்சம் காய வச்சு காய வச்சு ட்ரை பண்ணி எடுத்து வச்சோன்னா தான் அதில் வந்து இந்த பூச்சி பிடிக்கிறது, இந்த ஸ்மெல்லு இதெல்லாம் இல்லாமல் பாக்டீரியாலாம் வராமல் நம்மளா வந்து பாதுகாத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ஷூ ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி தான் போடணும் இந்த மழை காலத்தில். இன்னொரு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா வீடை கண்டிப்பாக சுத்தமாக வச்சுக்கணும். மழை நாள் வந்தாலே இந்த ஈரப்பதம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டைல்ஸ் தானே, அவ்வளோ ஈரமாக இருக்கும் இந்த மழை காலம் வந்தாலே. அந்த டைமில் கொசு ரொம்ப ஜாஸ்தியாக வரும், பூஞ்சை பிடிச்சி போகும் அங்கங்கே. ஸோ இதெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம வீட்டெல்லாம் தொடச்சி தொடச்சி க்ளீனாக வச்சுருந்தாலே இதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பால் குடிக்கணும். நம்ம வீட்லேயே மஞ்சள் பொடி அரைக்கிறோம்ல, அந்த பாலில் மஞ்சள் பொடி கலந்து நைட் டைமில் குடிக்கிறது ரொம்ப நல்லது, தொண்டைக்கு எதமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த மழை காலத்தில் நம்மளால் வெளியில் ரொம்ப போக முடியாது. அதனால வீட்லேயே சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் நம்ம பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். வீட்டுக்குள்ளேயே வாக்கிங் போகிறது, சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸாக பண்ணுறோம் அப்படின்னாலே அது வந்து நமக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் நல்லா மாறும். இந்த மழைக்காலம் இதெல்லாமே நமக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதெல்லாம் குட்டி குட்டி டிப்ஸ் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் தான், புதுசாக எதுவும் நம்ம சொல்ல போகிறதில்ல. பட் இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் லைஃப் ஸ்டைலில் நம்ம பண்ணின்னு வந்தாலே நம்மளால் ஈஸியாக இந்த கோல்டு, காஃபு, ஜுரம் இதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். அதனால் கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.